மக்களே, இன்னைக்கு எங்க போறோம்னா, என் ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போறேன்னு நினைப்பீங்க. ஆனா அதான் இல்ல, ஒருத்தர் வந்துட்டு நொங்கு வெட்டதுக்காண்டி நம்மள கூட்டிருந்தாரு. அங்க போயிட்டு பார்த்தா பனைமரம்லாம் சரியான ஹைட்டா. நம்ம வேற அருவாவை தீட்டாம போயிட்டோம். அதனால அங்க ஒரு கட்டையை எடுத்து அதுலயே நல்லா தீட்டிட்டோம் அருவாவை. மக்களே, என்னன்னா நான் மேக்ஸிமம் யாருக்குமே வெளியே நொங்கு வெட்டி கொடுக்கறதுக்காண்டி போக மாட்டேன். நாங்க நொங்கு வெட்ட போன இடத்துல நொங்க கயிறை வச்சு இறக்காம நியூ மெத்தட்ல இறக்கி பார்த்தோம். நொங்க வெட்டி வைக்கல் மேல போட்டா உடையாம எடுத்துடலாம் அப்படிங்கறதுல நாங்க பண்ணணும். பட் அந்த பிளான் வந்துட்டு ஃபெயிலியர் ஆயிட்டு. கிட்டத்தட்ட ஒரு 5 பனை மரத்துல நொங்கு வெட்டி கொடுத்தோம். அதுக்கடுத்து வந்துட்டு ஒரு தென்னை மரத்துல வந்துட்டு தேங்காய் வெட்டணும். தென்னை மரமும் கட்ட தென்னை மரம் இல்ல, சரியான வளர்த்தி தென்னை மரம். ஒரு சின்ன காமெடி பண்ணுமா? உங்களுக்கு நொங்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, தேங்காய் பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க, இளநீ பிடிக்கும்னா ஷேர் பண்ணுங்க. சும்மா காமெடி பண்ணி பார்த்தேன். இதுதான் நாங்க கடைசியா வெட்டின நொங்கு. அதுல வந்து 4 கண்ணு நொங்கு இருந்துச்சு. அவங்க தோட்டத்துல வந்துட்டு வெள்ளரிக்காய் பருவம் வச்சிருந்தாங்க. அதுல இருந்து ஒரு வெள்ளரிக்காய் பறிச்சு வாயில போட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்க நொங்கு வெட்டினதுக்கு எங்களுக்கு 500 ரூபா கொடுத்தாங்க. அதை வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஜூஸ் கடைக்கு போனோம். ஜூஸ் கடையில ஒரு பப்ஸ் ஆர்டர் போட்டு சுட சுட வாயில போட்டேன், சுட்டு விட்டுட்டு சூடு தாங்க முடியல, மெல்லவும் முடியல, துப்பவும் முடியல. கொஞ்ச நேரத்துல கண்ணீர் வந்துட்டு. அதுக்கப்புறம் சூட்டை தணிக்கிறதுக்காண்டி ஒரு சார்ஜா கொண்டு வந்தோம். அந்த சார்ஜாவை வாங்கி குடிச்சதுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருந்துச்சு. மக்களே, நாங்க பாக்குற வேலையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.